வணக்கம், இது Thaatha paati lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பாண்டியன் ஸ்டோர் பற்றி பார்க்க போகிறோம். பாண்டியன் ஸ்டோரில் இன்றைக்கி அந்த பழனியோடைய பெரிய போராட்டமே நடந்துக்கிட்டு இருக்கு. ப- பழனி வந்து வெளியில் அசிங்கமாலாம் பேசி அவரை அப்படியே வெளி அப்படியே சுற்றிக்கிட்டு திரியிறாப்புல. அந்த டைமில் இது ஃபோன் பண்ணுது. ஃபோன் பண்ணி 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 பார்க்குது, முடியல, எடுக்கவே இல்லை. அவர் கடைசி வரல. ஒரு வாட்டி ஃபோன் பண்ணும்போது எடுத்தால் எங்கள் அம்மா அப்பா வந்திருக்காங்க வா, முடியாதுன்ட்டாப்புல. நான் லெட்டர் எழுதி வச்சு செத்துருவேன் அப்படிங்க மிரட்டுது. என்னவோ பண்ணுன்ற மாதிரி வெஸ்டாப்பில் போனேன். அப்புறம் அப்படியே பயங்கர கோவத்தில் இருக்குது. அந்த டைம் பார்த்து அந்த மை மயில் வந்து வேலையிலேருந்து வருது. வந்தால் பஸ் ஸ்டாண்டில் நிற்குது. நீ நிற்கும்போது அவர் பார்த்துட்றாப்புல பழனி. பார்த்துட்டு வாமா நம்ம கொண்டே உன்னை வீட்டில் வரேன்னு கூட்டிகிட்டு வந்துட்டாப்புல. அதுக்கு வா உள்ளே வந்தவனையே வாயா உள்ளேன்னு கூட்டிகிட்டு போய் ரூமில் கூட்டிட்டு போய் சண்டைக்கு வருது. என்ன ம மயிலோட ஊர் சுற்றிட்டு வரியா, அன்னை மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிற, அவளுகளெல்லாம் பார்த்து இழிக்கிற, அவளுக அவளுகளோட சேர்த்து வச்சு அந்த பொம்ப பொம்பளைகளோட சேர்த்து வச்சு இத்தனை பொம்பளை இருக்கா அத்தனை பேர்த்தையும் பார்த்து இழிக்கிற, அவங்களோட என்ன உனக்கு உறவுன்ற மாதிரி அசிங்கமாக பேசுது. இதெல்லாம் என்ன ஜென்மங்கள்? இதெல்லாம் நாட்டில் வாழ்ந்தா என்ன, வாழலைன்னா என்ன? இது இப்படி ஒரு கல்யாணம் பண்ணி வாழணும்னு வேற அவசியம் இல்லை. அவர் ஃப்ரீயாக இருக்கலாம், ஆம்பளையும் சரி பொம்பளையும் சரி. இந்த மாதிரி கொடுமையான ஒரு பொம்பளை கூட ஒரு மனுஷன் வாழ்கிறான்னா அது தேவையே இல்லைன்னு நான் சொல்வேன். அது அப்படி போகுது, போய்கிட்டு இருக்கு. சண்டைனா நாரி போச்சு. எவ்வளவு கேவலமாக ஒரு பொம்பளையால் பேச முடியுமா? எல்லாத்தையும் தட்டி விட்டுட்டு ஏய் போகாத அப்படின்னு கையை மறைக்குது. போன் தட்டி விட்டு வெளியில் போயிட்டாப்புல. அதுக்கு நடுவில் இங்கே இதில் என்ன ஆகுதுன்னா, ஹோட்டலில் வந்து மயில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இந்த சக்திவேலும் குமாரும் சா அந்த ஹோட்டலுக்கு சாப்பிட வராங்க. இது பயந்து போச்சு. பயந்து போய் ஒளிஞ்சுக்கிட்டு எங்கேயோ போய் ஒளிஞ்சிருச்சு. அவங்க சாப்பிட்டு வர வரல அது ஒளிஞ்சே கிடக்கு. அப்புறம் உள்ளே வந்தால் அந்த ஓனர் வேற திட்டுறாப்புல, ஏம்மா என்னம்மா நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு. அப்புறம் அவர்கிட்ட பேசி அவர்கிட்ட நாளைக்கு லீவ் பண்ணி என் நாத்தனாரை பொண்ணு பார்க்க வராங்கன்னு சொல்லி அவர் காலில் கையில் விழுந்து போராடுது. வாழ்க்கையே போராட்டமாக அது பாவமாக அங்கிட்டு போராடுது. வாழ்கிறதுக்கு என்ன சிரமமான வாழ்க்கைங்கிறத அங்கே அந்த நாடகத்தில் காட்டுறாங்க. என்னமோ தெரியல, பார்ப்போம் நாளைக்கு.